ரோட்டரி கிளப் சேவை திட்டங்களுக்கு என்று மார்ட்டின் பவுண்டேஷன் மூன்று கோடி ரூபாய் நிதியை ரோட்டரி மூன்றாயிரத்தி இருநூற்றி ஆறு மாவட்ட துணை governor Rotarian A K S doctor Lima Rose Martin வழங்கினார். சமூகம் சார்ந்த நலப்பணிகளில் தொடர்ந்து செயல்பட்டு வரும் ரோட்டரி மூன்றாயிரத்தி இருநூற்றி ஆறு மாவட்டம் புதிய ஆளுநராக தேர்வு செல்லா ராகவேந்திரன் பதவியேற்பு விழா கோவை நவ இந்தியா பகுதியில் உள்ள எஸ்என்ஆர் அரங்கத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பல்வேறு ரோட்டரி கிளப் கிளை நிர்வாகிகள், உறுப்பினர்கள் என்று பலரும் கலந்து கொண்டு புதிய கவர்னருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இந்நிலையில் நிகழ்ச்சியில் ரோட்டரி மாவட்ட துணை ஆளுநர் Rotarian A K S doctor Lima Rose Martin கலந்து கொண்டு புதிய கவர்னருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தார். தொடர்ந்து ரோட்டரி கிளப் ஆக்ருதி ஒன்றரை கோடி ரூபாயும் மற்றும் ரோட்டரி கிளப் ஆலம் ஒன்றரை கோடி ரூபாய் என்றும் மார்ட்டின் பவுண்டேஷன் பங்களிப்பு நிதியாக மூன்று கோடி ரூபாயும் வழங்கினார். இதுகுறித்து அவர் செய்தியாளர்களிடம் பேசுகையில், மார்ட்டின் பவுண்டேஷன் தொடர்ந்து பல்வேறு சமூக நலத்திட்டங்களில் கவனம் செலுத்தி வருவதாகவும், ரோட்டரி சமூக நல பணிகளுக்கு இதுவரை மார்ட்டின் பவுண்டேஷன் சுமார் பத்து கோடி ரூபாய் நிதி வழங்கியுள்ளதாகவும் குறிப்பிட்ட அவர், அண்மையில் நாகாலாந்து மாநிலத்திற்கு சிஎம் நிதியாக நாற்பது லட்சம் ரூபாய் வழங்கியதாகவும் தெரிவித்தார். இந்த சந்திப்பின் போது ரோட்டரி கிளப் ஆக்ருதி தலைவர் மதுகண்ணன், செயலாளர் வித்யா லட்சுமணன், ஆலம் தலைவர் தைனஸ் அமுதா, பொருளாளர் ரோட்டேரியன் ஏர்னஸ்ட் ராபின், கம்யூனிட்டி தலைவர் பார்வதி ரவிச்சந்திரன், துணைச் செயலாளர் லெனின் உள்ளிட்டோர் உடன் இருந்தனர்.
அனைவருக்கும் வணக்கம். ரோட்டரி கிளப் ஆஃப் செல்லா ராகவேந்திரன் வந்து இன்னைக்கு பதவி ஏற்றிருக்கிறாங்க கவர்னராக, ரோட்டரி கவர்னராக. அவங்களுக்கு இந்த நேரத்தில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல் நாங்கள் ஆக்ருதி கிளப் மூலமாக ஒன்றரை கோடி ப்ராஜெக்ட் செய்கிறதாக சொல்லியிருக்கிறோம். அது கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் பண்ணுவோம் சிஎஸ்ஆர் ஃபண்ட்லேருந்து. அதே போல் ஆலத்துலேயும் ஒன்றரை கோடி டிடி கொடுத்துருக்குறோம். அதுலேயும் நாங்கள் என்ன ப்ராஜெக்ட் பண்ணுறாங்கன்னு கவர்னர் சார் என்ன சொல்கிறாங்களோ செல்லா சார் அவங்கள்ட்ட கேட்டு டிஸ்கஸ் பண்ணி கிளப்பும் சேர்ந்து ஜாயிண்ட் கிளப்பாக நாங்கள் செய் நான் செய்வோம். அதே போல் அனைத்து ரோட்டரி கிளப்பு சீஃப் கெஸ்ட் எல்லாருமே வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு இந்த நேரத்தில் நான் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி நம்ம ஆலம் ரோட்ராக்ட் ரோ ரோட்டரி மா மார்ட்டின் பவுண்டேஷன் ஹோமியோபதி கா காலேஜ் ரோட்ராக்ட் எல்லாம் வந்திருக்கிறாங்க. அதே மாதிரி நாங்கள் பிளட்டு டொனேஷன் பண்ணணும். அது வந்து ரொம்ப வெற்றிகரமாக முடிஞ்சிச்சு. ஒன்றாந்தேதி ஜூலை ஒன்று செல்லா ராகவேந்திரன் மொ முத இன்னைக்கு பதவி ஏற்றிருக்கிறாங்க. இது வந்து இன்னும் நல்லா போக போக இன்னும் வெற்றிகளை தருமாறு நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். மார்ட்டின் பவுண்டேஷன்லேருந்து மூணு கோடி மார்ட்டின் குரூப் ஆஃப் கம்பெனி வந்து மார்ட்டின் பவுண்டேஷன் சிஎஸ்ஆர் ஃபண்ட் வந்து மூணு கோடிக்கு செய்கிறதாக நாங்கள் ரோ ரோட்டரிக்கு செய்கிறதாக முடிவு பண்ணியிருக்கோம். ப்ராஜெக்ட் வந்து ஒன்று ஒன்றா கொடுப்பாங்க, செய்வோம். Three to six Three two zero six Rotary Club of ஆனால் அனைவரும் சேர்ந்து நாங்கள், நான் இப்போ இந்த தடவை வந்து நான் ஏஜி ஆகியிருக்கேன், அசிஸ்டன்ட் கவர்னரு. அது அதுக்கு எனக்கு ரொம்ப பெ- வா- அனை அனை அனைவருக்கும் வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறேன். செல்லா சாருக்கும் மீண்டும் ஒரு முறை கவர்னராக இன்னைக்கு பதவியேற்றதுக்கு வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். அது தூரே வாராமல் இருக்கிறாங்களே, ரொம்ப க- கஷ்டப்படுறாங்க மக்கள், அது பீப்புள். அதுக்காகவே நாங்கள் வந்து இது முன்னெடுத்து இதை செய்யலாம். நம்ம சப்போர்ட்டாக தான் நம்ம கொடுக்குறோம். எல்லாரும் செய்கிறாங்க. அதோடு நாங்கள் சேர்ந்து இப்போ கூட ம், இந்த ரிவர், கௌசிகா ரிவர் ரிவர் தூர் வாரினதுக்கு அவன் ஃபிஃப்டி லேக்ஸ் கொடுத்துருக்கான், ஐம்பது லட்சம். அதே போல் நம்ம ம், இந்த குளம் தூர் வாடுறதும் நம்ம விருதுநகர் மாவட்டத்திலேருந்து ராம்நாத் டிஸ்ட்ரிக்ட் வரையும் ஐம்பது லட்சம் கொடுத்துருக்குறோம். நடந்துட்டுருக்கு, வேலை நடந்துட்டுருக்கு. அதே மாதிரி ஏழு கோடி ப்ராஜெக்ட்டும் நம்மளுக்கு சிசிடிவி கேமரா கோயம்புத்தூரில் நடந்துட்டுருக்கு. நான் முடிய போகுது இப்போ அது. அதுவும் ரோட்டரி கிளப் மூலமாக தான் சேர்ந்து செய்கிறோம். மார்டின் ஃபவுண்டேஷனும் ஆக்ருதி கிளப்பு, ஆலம் கிளப் எல்லாம் சேர்ந்து. Okay, thank you.
Martin ஃபவுண்டேஷன்ல இருந்து இது நாள் வரைக்கும் பத்து கோடி ரூபாய்க்கு மேல மேடம் லிமா மார்டின் அவர்கள் மூலியமா டொனேஷன் கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு அவங்க அசிஸ்டன்ட் கவர்னரா பொறுப்பெடுத்த அன்னைக்கு மூன்று கோடி ரூபாய் வழங்குவதாக Rotary District three two zero சிக்ஸுக்கு அவங்க சொல்லியிருக்காங்க. இது மிகப்பெரிய பெருமை. மேடம் எங்களுடைய ஆக்ருதி கிளப்ல இருக்கிறது எங்களுக்கு மிகப்பெரிய பெருமையா நினைக்கிறோம். நன்றி. மார்டின் ஃபவுண்டேஷனுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள்ங்க. நன்றி, thank you.